kanni rasi உத்திரம் நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி மூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. மூணு ப்ளஸ் பத்து பதிமூணு. பதிமூணு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது. இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை இது படிக்கிற காலகட்டத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரம். இது எப்படி இருக்கும்? ஏழாம் இடத்துல கலத்திர பாவத்தில் சனி பகவான் வக்ரம் ஆகிறது. சனி பகவான் அப்படிங்கிறவர் யார்? ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் ஏழாம் இடத்துல வக்ரமாகிறார். அதாவது கலத்திர பாவம். அந்த இடத்துல வக்ரமாச்சுன்னா பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. பொதுவாகவே அவர் ஆறாம் அதிபதி. இந்த ஆறாம் அதிபதி தசா ரீதியாக இப்போ செவ்வாய் தசை, செவ்வாய் அப்படிங்கிறவர் இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் நன்மை செய்யாத கிரகம். அப்படி இருக்கும்போது இந்த ராசிக்கு செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? இது வரைக்கும் படிப்பு ஏதாவது தடையாக இருந்தால் அந்த தடைகள் மாறும். படிப்பில் நல்ல ஒரு வேகம் வரும். இப்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இது வந்து ஏதாவது மருத்துவ செலவு அது மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கண்டக சனி அப்படின்றதுனால போக்குவரத்தில் கொஞ்சம் உஷாராக போகணும். அதாவது வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். நெகட்டிவாக எதுவும் இல்லை, இருந்தாலும் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இருபது வயசுக்கு மேலே முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு, இந்த ராகு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார் கோச்சார ரீதியாக. வீடு கொடுத்த கிரகம் ஏழாம் இடத்துல வக்ரம். இந்த ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில், ஏன்னா இந்த வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இருபது டு முப்பத்தி எட்டு அப்படின்னாக்கா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்புக்காக ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவான தசையாக இருந்துச்சுன்னா சிறப்பு. ஒரு சில பேருக்கு ராகு தசை ஆரம்பிச்சிலேருந்தே ஒரு வேலை கிடைச்சிருக்கும், வேலையில் நல்ல ஒரு மாற்றம் அப்படியே போயிட்டே இருக்கு, நல்லாவே இருக்குது, பரவாயில்ல, எதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு இருப்பீங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது தசா புத்தி நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு அமர்ந்த இடம் இந்த ராசிக்கு எங்கெல்லாம் அமரக்கூடாது அப்படின்னாக்கா செவ்வாயோட வீட்டில் அமர்ந்து தசை நடத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சனியோட வீட்டில் இருக்கலாம். சனி பகவான் வந்து ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா நோயை கொடுத்துரும், கடனை கொடுத்துரும். அது மாதிரி ஏதாவது தொழில் செஞ்சீங்கன்னாக்கா கடனை கொடுத்துரும். குருவுடைய வீட்டில் இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் தசா நடத்தினா கூட கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இது மட்டும்தான், மற்றபடி வேற எங்க இருந்து தசை நடத்தினாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்து, அதாவது யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட வீட்டில் இருந்தால், அதாவது புதனுடைய நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு, இந்த கிரக அமைப்புகள் இது மாதிரியான இடங்கள்ல அமர்ந்து தசை நடத்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால், அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையாமல் இருந்துச்சுனாக்கா அதே மாதிரி ராகு கூட சேர்றதோ இல்லை கேதுவோ கூட சேர்றது, இது மாதிரி ராகு கூட சேர்ந்தா கூட பரவாயில்ல ஓரளவுக்கு, ஆனால் மறைமுக சுப தொடர்பு வந்துடும். இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது வீடு கொடுத்த கிரகம் மறையாமல் இருந்தால் சிறப்பு, மறைஞ்சிச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு வருவீங்க. இப்போ வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கல அப்படின்ட்டு நிறைய கஷ்டப்படுவீங்க. இப்போ வேலை வாய்ப்பு இல்லை, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுற வேலை வாய்ப்பு இல்லைனாக்கா இப்போ வேலை கிடைக்கும். உள்ளூர்லேயே வேலை தேடக்கூடிய நபர்கள் இப்போ இங்கே வேலை தேடுறோம் அப்படின்னாக்கா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது தொலை தூரத்தில் தான் வேலை கிடைக்கும். அதாவது வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி சூழ்நிலை, பிரிஞ்சு போய் வேலை பார்த்துட்டு வர மாதிரி, இல்லை அங்கேயே தங்கி வேலை பார்த்துட்டு வர மாதிரி. நீங்கள் மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணுறீங்கனாக்கா அது கூட அது மாதிரி தான், வெளியே போயிட்டு வெளியே தங்கி வேலை பார்த்துட்டு, இல்லை படிப்புக்காக முயற்சி பண்ணீங்கன்னாக்கா அந்த படிப்பும் அங்கே தங்கி படிக்கிற மாதிரியும் அது மாதிரியான சூழ்நிலைகள் தான் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏழாம் இடத்துல சனி, உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது வக்கர காலங்களில் மருத்துவ செலவுகள் எதனா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்கிற மாதிரி வீட்டில் யாருக்காவது ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, இல்லை பெரியவங்க யாராவது வயசானவங்க இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் கொடுக்குற மாதிரி வரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஏன்னா இந்த வயசுல இந்த இந்த தசை வருது, இந்த தசை நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் திருமணம் அப்படிங்கிறது இப்போ ஏழாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்குது. நீங்கள் திருமணம் எல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இப்போ ஏழாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆச்சு, திருமணம் ஆகும் அப்படின்னு சொன்னால் கூட இது வரைக்கும் திருமணம் கூடி வரல, அதுக்கு உண்டான வழி தெரியல அப்படின்னாக்கா இப்போ வழி தெரியும். இப்போ திருமணத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அது இல்லாத ஒரு சில பேர் வந்து நிறைய சண்டை போட்டுனே இருப்பாங்களே வீட்லயே, அதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ சால்வ் ஆகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ வேலை வாய்ப்பு, இப்போ வேலையெல்லாம் கிடைச்சிச்சு, இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல இருக்கிறீங்க, வேலை கிடைச்சிச்சு, வேலை வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்குது, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அப்படின்னாக்கா அந்த ப்ராப்ளம் இருக்காது. மன அழுத்தங்கள், வேலை சார்ந்த மன அழுத்தங்கள், உயர் அதிகாரிகளோட கொஞ்சம் டார்ச்சர்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ராகு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா தொழில் செய்கிறீங்க, அந்த தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி இல்லாமல் இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்களுக்கு தசை சரியில்லைனாக்கா உங்க சுய ஜாதகத்துல மறைமுக சுப தொடர்புல இருந்தாலோ இல்லை தசை நடத்தக்கூடிய கிரகம் ராகு, அந்த ராகுவுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா மறைஞ்சிருந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த ஆறு ஏழு எட்டுல வந்து சனி பகவான் இருக்கும்போது கொஞ்சம் கடனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். அப்போ தொழில் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாம் மோசமா போகாது, ஓரளவுக்கு வளர்ச்சிகளை பார்க்கலாம், ஓரளவுக்கு தான் அது கூட.
கொடுத்த பணம் வரல அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் வரும். வாங்கின பணம், அதாவது வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். முப்பத்தெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நாலு கூடிய கிரகம். இந்த குரு நல்ல ஒரு சுபத்துவமா இருந்துச்சுனாக்கா வேலை வாய்ப்புல நல்ல ஒரு முன்னேற்றம். இப்போ வந்து குரு தசைனே சொல்லலாம், நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆகாத தசை தான், இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு முதல் பத்து வருஷம், பின்னாடி ஆறு வருஷம் அப்படி கூட பிரித்து சொல்லலாம். என்ன மாதிரியான அமைப்புகள்ல இருந்தாலும் சரி, குருதசையில் இருக்கிறவங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகும் போது, ஏன்னா அந்த சனியோடைய வீடு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய வீடு குருவுடைய வீடு தான், ஒளி பொருந்திய குருவுடைய வீடு, அதாவது சுபத்துவமான வீடு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்க ராசிக்கு நன்மை கிடையாது. ஏழாம் இடம் தான், அது மறைவு ஸ்தானமும் கிடையாது. பெருசா அந்த இடத்துல வக்ரமாச்சுன்னா பெரிய கெடுபலன்களை கொடுக்காது இந்த சனி பகவான். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து குரு இருக்கார். தொழில் ரீதியா ஓரளவுக்கு நீங்க மாற்றத்தை பார்க்கலாம். வேலை ரீதியா ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இது மாதிரி எல்லாம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துடும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை, அதாவது வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நீங்க வந்து ஏதாவது லோன் வாங்கினாக்கா இப்போ வாங்கலாம். லோன் கேட்டீங்கன்னாக்கா இப்போ கிடைக்கும். கடன் கேட்டீங்கன்னாக்கா, அதாவது வந்து தனிநபரை வச்சு நீங்க கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கும். இப்போ பேங்க்லலாம் லோன் கேட்குறீங்க ப்ராப்பர்ட்டி வச்சுன்னா இதெல்லாம் பண்ணலாம். இப்போதுக்கு வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், சனி தசை அப்படின்னா ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, உங்களுக்கு நல்லாவே இருக்கும், அருமையா இருக்கும், நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல தான் சனி பெருசா கெடுக்காது. அஷ்டம சனி வரும்போது தான் கெடுக்கும். உங்களுக்கு சுய ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லைன்னாக்கா இப்ப கடன் இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்து விடுதலையாகி ஏழாம் இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ஆறாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல சனி பகவான் என்னைக்கு பயிற்சியானதோ, அதாவது ஆறாம் இடத்துல பயிற்சியான பிறகு ஒரு வருடம் இல்லை ஒன்றரை வருடம் கழிச்சு கடைசியில அந்த ஒரு வருடத்துல ஏதாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கும். இப்போ வந்து கடன் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு அந்த கடன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து கொடுக்கறது, ரொட்டேஷன் பண்றது, இது மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அந்த கடன் அமைப்பெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முழுமையாக கூட ஒரு சில பேருக்கு அடையும். இந்த வக்கர காலங்களில் யாராருக்கெல்லாம் வந்து சனி பகவான் தசையில கடன் இருக்கோ அந்த கடன் நிவர்த்தி ஆகும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நோய் நொடி பிரச்சனைகள், அது மாதிரி வீட்டில் யாருக்காவது அது மாதிரி இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மருத்துவ செலவுகள் எல்லாமே கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வயது காலத்துல வர தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி தசை அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கண்டுக்க மாட்டாங்க உங்களை, நல்லபடியாக போயிட்டே இருக்கும். படிப்பு, வேலை வாய்ப்பு ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக நிறைய நெருக்கடிகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்குமே தவிர அவங்களுக்கெல்லாம் வந்து, அதாவது உங்களுடைய வாரிசுகளுக்கு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அஷ்டம சனி ஏழரை சனி இருக்கக்கூடாது. உங்களுக்கு அஷ்டம சனி வரும்போது மட்டும்தான் அது ப்ராப்ளத்தை கொடுக்குமே தவிர இப்பெல்லாம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி வக்கரமானாலும் சரி, சனி வக்கர நிவர்த்தி காலத்துல சரி, உங்களுக்கு தசை அப்படிங்கிறது தான் மெயினாக பார்க்கணும். எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் புதன் தசை. இது புதன் தசை, ராசியாதிபதி தசை, பத்து குடையவன் தசை. பத்தாம் இடத்துல குரு இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது எழுபத்தி ஆறு வயசு எழுபத்தி மூணு வயசுக்கு மேல தொண்ணூறு வயசு வரைக்கும் இது வந்து வர்றதுனால இப்போ என்ன நான் தொழில் பண்ண போறேன்னு கேட்பீங்க. உங்களுடைய வீட்டில் யாராவது தொழில் பண்ணுவாங்க. வேலையில யாராவது ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்டே இருந்ததுன்னா அந்த வேலை கொஞ்சம் சீராகும். நீங்க வந்து ஒரு பெண்களை கட்டி கொடுத்துருப்பீங்க எங்கேயோ, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், அவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், வருமானத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். சனி வக்ர காலம் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல தான். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப மேன்மையை தரும். ஒரு சில பேருக்கு கடன் அமைப்புகள்லாம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கடனை வாங்கிட்டேன், ஏதோ ஒரு யாருக்கோ ஒரு முன் நின்றுட்டேன், நான் கொடுத்த காசு வரல, அது மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா இப்போ அந்த கொடுத்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக நீங்கள் கடனில் தான் விழுந்திருப்பீங்க. அதாவது யாருக்காவது பணம் கொடுத்து வராமல் இருக்கும், இல்லைன்னா வந்து கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் இருப்பீங்க. இது வந்து ஆறாம் அதிபதி தசை, அஞ்சு குடைவன் தசை. யாருக்கோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் உங்களுக்கு ப்ராப்ளமே வந்திருக்கும் இப்போ கடந்த காலங்களில். அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த புதன் தசையில நன்மையே நடக்கும் அதிகபட்சமாக. உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான், வீட்டில் யாராவது தொழில் ஆரம்பிக்கிறதோ இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்கிறதோ இது எல்லாமே நல்லா இருக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரியெல்லாம் இந்த காலகட்டங்களில் வரும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறது. நல்ல ஒரு மாற்றங்களையும் தசாபுத்தி ரீதியாக தருவார். நன்றி.